Hello friends, welcome to GJ studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் மீண்டும் கனமழையானது தொடரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையத்துலேருந்து தகவல் வெளியாகியிருக்கு. அதே மாதிரி நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை அதாவது அக்டோபர் 23ஆம் தேதி ஆரஞ்சு அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. நிறைய மாவட்டங்களில் இன்னுமே மழை விட்டு விட்டு தொடர்ந்து பெய்ந்துட்டு தான் இருக்குது. மழை இன்னும் முழுசாக நிற்கலை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நாளைக்கு எந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்க நிலையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது சற்று நேரத்தில் அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்தில் மழை இருக்கா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கே 11 மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலையில் கொஞ்ச நேரம் வெயில் விட்டு விட்டு அடித்ததுனால நாளைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய மாணவர்களுக்கு டவுட் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி நைட்டு மிக கனமழையானது தொடரும் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு பள்ளிகளுக்கு மட்டுமாச்சு விடுமுறையானது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நாளைக்கு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 28ஆம் தேதி வரை மழையானது தொடரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையத்துலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 28ஆம் தேதி வரைக்குமே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு எதிர்பார்க்கப்படும். நாளைய விட வருகின்ற நாட்கள் 25, 26, 27 இந்த நாட்களில் தான் மிக மிக கனமழையானது இருக்கும், புயலாக மாறக்கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.